திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 45 உற்பத்தி காண்டம் திருச்செந்திப் படலம். திருச்செந்தூர் மகிமைகளை சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். திருச்செந்தூரில் முருகப்பெருமானை பூஜிப்பவர்களுக்கு திரிசுதந்திர மறையோர்கள் என்று பெயர். முருகக்கடவுள் திரிசுதந்திர அந்தணர்களை நோக்கி அருளுகின்றார். திருச்செந்தூர் அதுவே மேலான கதி தருவது என்று உறுதியாக கொண்டு எமக்கு பூஜனை அர்ச்சனை முதலியவற்றை செய்யுங்கள். நம்மையும் நமது பூமியையும் கோயிலில் உள்ள பொருட்களையும் சுமந்து காப்பது உங்களுக்கு உரிய கடமையாகும். நீங்கள் 2000 அந்தணர்கள் ஆவீர்கள், அதில் நாமும் ஒருவனாக இருப்போம். இங்கு வந்து எம்மை தரிசித்து வாழ்த்துகின்றவர்கள் பெறுகின்ற புண்ணிய பேறுகளை பலன்களை எப்போதும் உங்களை அடைந்தவர்களும் பெறுவார்கள். நாம் எப்போதும் எம் இரு மனைவியரோடு இங்கு இருப்போம் என்று திரிசுதந்திரர்களுக்கு முருகப்பெருமான் அருளி செய்கின்றார். அப்பொழுது திரிசுதந்திரத்தவர்கள் முருகேசன் முருகப்பெருமானின் பாதம் தொழுது வணங்கி அவ்வாறே செய்கின்றோம். கடலில் புண்ணிய காலங்களில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று விதி இருக்கின்றது. அதோடு கூட சுத்த ஜலம் உடையதும் அமுதம் போல இனிமை உடையதும் அதில் மூழ்கியவர்கள் பாவங்களையெல்லாம் போக்கி புனிதமாக்கி பேறு தரவல்ல தீர்த்தம் ஒன்றை ஆக்கித்தர வேண்டும் என்று திரிசுதந்திரர்கள் முருகப்பெருமானை வேண்டுகின்றார்கள். குமரக்கடவுளும் மனம் உவந்து தன் கோயிலுக்கு தெற்கே 200 வில்லிடை தூரத்துக்கு அப்பால் வேலை செலுத்துகின்றார். அங்கு ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி கங்கை நீர் அதில் பாதாளத்திலிருந்து பெருகச் செய்கின்றார். முதன் முதலில் அதனில் முருகக் கடவுளே வேத விதிப்படி ஸ்நானம் செய்தார். திரிசுதந்திர வேதியர்களும் மந்திரம் ஓதி வேத விதிப்படி மூழ்கினர். அதற்கு ஸ்கந்த புஷ்கரணி என்ற பெயர் உண்டாயிற்று. இந்த தீர்த்தம் திரிசுதந்திரர்களுக்கென்றே குமரக்கடவுளால் உண்டாக்கப்பட்டது. திரைவதனாரம்ப தீர்த்த பெருமை அதை முருகப்பெருமானே கூறுகின்றார். அதிலும் நீராடலாம் என்று திரிசுதந்திரத்தவர்களுக்கு முருகப்பெருமான் கூறி அருளுகின்றார். அதோடு திருச்செந்தூரிலே முருகப்பெருமான் வீற்றிருக்கும் கந்தமாதன மலையின் பெருமையை கூறுகின்றார். சந்தன மலையானது மகாமேரு மலையோடு போர் செய்து உள்ளம் வருந்தி மகாமேரு மலை போல தானும் ஆக வேண்டும் என்று விரும்பி முருகப்பெருமானை நோக்கி தவம் செய்ததனால் முருகப்பெருமான் அந்த சந்தன மலையை நோக்கி அதனை திருச்செந்தூரிலே சிறு மலையாக வந்து நம்மை துதிப்பாயாக என்று முருகப்பெருமான் சந்தன மலைக்கு அருளுகின்றார். அப்பொழுது நடக்கின்ற பிரம்ம கல்பம் அது கடந்த பின் மறுமுறை வரும் பிரம்ம கல்பத்தில் நீ பொன் மேருவாக விளங்குவாய் என்று அந்த சந்தன மலைக்கு அருள் கூறுகின்றார் முருகப்பெருமான். அந்த கந்தமாதனமே முருகப்பெருமானை தன்னிடத்திலே கொண்டு விளங்குகின்றது திருச்செந்தூரிலே.
முன்பு ஒரு முறை பிரம்மதேவர் 5 முகங்களோடு இருந்தார். அவர் அகந்தை கொண்டிருக்கவே ஒரு முகத்தை கிள்ளினார் பைரவ கடவுள். அப்பொழுது விஷ்ணுவின் ஆணைப்படி பிரம்மா தனக்கு மறுபடியும் 5 தலைகள் வேண்டும் என்று முருகப்பெருமானை நோக்கி வேண்ட, முருகப்பெருமான் ஆறெழுத்து மந்திரத்தை ஓதிக்கொண்டிருக்கின்ற பிரம்மதேவருக்கு அருள் புரிகின்றார். அதோடு ஐந்தெழுத்து மந்திரத்தை பிரம்மாவுக்கு உபதேசிக்கின்றார். பிரம்மாவும் 4000 யுகம் முருகப்பெருமான் உபதேசித்த மந்திரத்தை ஜபிக்க சிவபெருமான் தோன்றி பிரம்மனுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டருள, சிவபெருமான் பிரம்மாவை நோக்கி, நீ ஜெயந்திபுரத்தில் முகாரம்ப தீர்த்தமாகிய கடலில் தீர்த்தமாடி நமது குமரக்கடவுளை துதித்தால் நமது சாரூப பதவி உனக்கு கிடைக்கும். அப்பொழுது உனக்கு 5 தலைகள் வரும். நீ உனக்கு 5 தலைகள் உண்டாகும் வரை கடலில் தீர்த்தமாடி முருகனை வணங்கு என்று சிவபெருமான் அருள, இந்த தீர்த்தத்தில் நாராயணர் கடவுளும் 3 ராமாவதாரங்களில் வந்து மூழ்கி பேறு பெற்றுள்ளார் என்றும் சிவபெருமான் அருள் செய்தார். முருகப்பெருமானை இங்கே பூஜிக்கின்ற திரிசுதந்திரர்கள் அவர்கள் மிக்க அறிவுடைய தவசிகள் கூட்டம், விரிக்கரிய வேதம் நான்கையும் மதித்து அறிந்த அறிவு வல்லமை உடையவர்கள். அவர்கள் பூமியில் கங்கை கரையில் வந்து கூடினார்கள். 6 தொழிலையும் செம்மையாகச் செய்தார்கள். தேவர்கள், முனிவர்கள், தென்புலத்தார்கள் எல்லோரையும் மகிழ்வித்து வந்தனர். பிரம்ம, விஷ்ணு, ருத்ரன் என்ற மூமூர்த்திகளையும் பக்தி செய்து அவர்கள் அருளை பூரணமாக பெற்று பூமி, ஸ்வர்க்கம், சத்தியலோகம் என்று 3 உலகங்களிலும் சுதந்திரத்தோடு இருக்க அருள் பெற்றவர்கள் இந்த திரிசுதந்திரர்கள். அதனால்தான் அவர்களுக்கு திரிசுதந்திரர்கள் என்று பெயர். திருச்செந்தூரிலே திரிசுதந்திரர்கள் முருகப்பெருமானுக்கு செய்யும் பூஜை மிக விரிவானவை. திரிசுதந்திரர்கள் நால் வேதங்களையும் முக்குற்றம் அரும்படி கற்றவர்கள், வேதநெறி பிறழாது ஒழுகுபவர்கள், மெய்ஞானம் உணர்ந்த மேதகையார்கள், வேதம் விதித்த யாகாதி கர்மங்களை நியமமாகச் செய்பவர்கள், காமமாதி துர்குணங்கள் எல்லாவற்றையும் அறவே ஒழித்தவர்கள், தாரகாதிபதியாகிய சண்முகப் பெருமானை தங்கள் மனக்கோயிலில் நிறுத்தி நிலை நிற்கச் செய்தவர்கள், திரிலோகமும் தரும் இன்பத்திலும் இத்திருச்செந்தூர் தரும் இன்பமே இன்பம், அழியா நித்திய பேரின்பம் என்று இங்கு உரைபவர்கள். எனவே திரிசுதந்திரர்களை வந்திப்பவர்கள் சிந்திப்பவர்கள் சீரும் சிறப்பும் அடைவார்கள். நிந்திப்பவர்கள் நரக துன்பத்து நெடுங்காலம் கிடந்து துன்புறுவார்கள். இவர்களுக்கு செய்யும் பூஜை தானம் அம்முருகக் கடவுளுக்கே செய்யும் பூஜையும் தானமும் ஆகும். ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷம் நவமி கார்த்திகையில், சுக்லபக்ஷத்து அஷ்டமியில், வைகாசி மாதத்து சுக்லபக்ஷத்து 3ஆம் திதியில், மாசி மாதத்து பூர்வபக்ஷத்து சப்தமியில் ஆக மேற்கூறிய 4 மாதங்களின் பக்ஷங்கள் நான்கிலும் 12 மாதங்களிலும் வரும் பௌர்ணமியிலும் தை மாதத்து சுக்லபக்ஷத்து 7வது 11வது திதியிலும் புரட்டாசி மாதத்து கிருஷ்ணபக்ஷத்து பிரதமையிலிருந்து பூர்வபக்ஷத்து முன்னாகும் 15 நாட்களாகிய மகாளயபக்ஷ மாதங்களிலெல்லாம் மற்றும் கிருஷ்ணபக்ஷத்து 12 அமாவாசைகளிலும் சங்கிரம பொழுதுகள் 12ம் வைதிருதி வியதிபாதம் ஆகிய 27ம் மார்கழி தை மாசி பங்குனி மாதங்களின் அமரபக்ஷத்து சப்தமி திதியிலும் நவமியிலும் அணு அட்டகை ஆகிய இவற்றோடு கூடிய மேற்கூறிய சப்தமி நவமி நடுவே வரும் அஷ்டமி இந்நான்கு அஷ்டமியும் மகா அஷ்டமி ஆகும். ஆகையால் இந்த 96 தினங்களிலும் மனு விதிப்படி வழி ஒழுங்காக தென்புலத்தார்க்கு ஆகுதி முதலியன வழங்குவார்கள் திரிசுதந்திரர்கள். ஸ்வாகா ஸ்வதா என்று முடிவடையக்கூடிய மந்திரமும் வௌஷட் என்று முடிவடையக்கூடிய மந்திரம் ஆகிய இந்த மூன்றிலும் மிக உயர்ந்தவர்கள். பகலும் இரவும் அனுஷ்டான விதி தவறாது ஒழுகுபவர்கள். எனவே பரகதி அடைய வேண்டியவர்கள் தானம் செய்ய விரும்பினால் இந்த திரிசுதந்திரர்களுக்கும் மற்றைய பெரியவர்களுக்கும் செய்ய வேண்டும். கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரத்தில் முகாரம்ப தீர்த்தத்தில் மூழ்கி குமரக்கடவுளை பூஜிப்பவர்கள் பூலோக அரசராக வாழ்ந்து இம்மை மறுமை இன்பங்களை பெற்று கடைசியில் குமரக்கடவுள் திருவடி நிழலில் கலந்து பேரின்பம் உற்றிருப்பார்கள். 12 மாதங்களிலும் சந்நிதி தீர்த்தத்தில் மூழ்கி குமரன் திருவடியை பூஜித்தவர்கள் பெரும் பேறு வாய்விட்டு சொல்ல முடியாது. மாசி மாதத்தில் முகாரம்ப தீர்த்தத்தில் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் மூழ்கி முருகக்கடவுள் பாதத்தாமரையை தரிசிப்போர் ஜனனக்கடலை கடந்து முக்திக்கரை ஏறுவார்கள். சித்திரை மாதத்து 30 தினங்களிலும் முகாரம்ப தீர்த்தத்தில் நீராடி குமரக்கடவுள் பாதத்தை தரிசிப்பவர்கள் முக்தராவார்கள். மாசி மாதத்து நாட்களில் கந்த புஷ்கரணியில் மூழ்கி கந்தக்கடவுளை தரிசித்தோர்க்கு அக்கந்தக்கடவுள் மாட்சிமையுடைய தன் தரிசனம் தந்து அவர் பாவங்களை போக்கி புண்ணியராக்கி இன்பம் ஊட்டுவார். சித்திரை ஐப்பசி மாத காலங்களிலும் உத்தர தட்சிணாயன காலங்களிலும் தீர்த்தமாடி கந்தக்கடவுளை துதிப்பவர்கள் தினமும் வாஜபேய யாகத்தை செய்தவர்கள் எய்தும் பயனை அடைவார்கள். சங்கராந்தி தோறும் வதனாரம்ப தீர்த்தத்தில் நீராடி கந்த புஷ்கரணியிலும் நீராடி சிறுபயறு கலந்த செந்நெல் அரிசிச்சோற்றை கந்தக்கடவுளுக்கு நிவேதித்தவர்கள் அருமையாகிய 100 மகம் செய்தவர்கள் எய்தும் பயனை அடைவார்கள். ஆடி மாதத்து 30 தினங்களிலும் குமரக்கடவுளுக்கு பசுந்தயிர் கலந்த அன்னம் கந்தக்கடவுளுக்கு நிவேதித்தவர்கள் முருகக்கடவுள் திருவடி மலரை அடைவார்கள். ஆவணி மாதம் ஆறுமுக பெருமானை அரிய வேதத்தோடு போற்றி துதிப்பவர்கள் 100 யாகம் செய்தவர் பெரும் பேற்றை பெறுவார்கள்.
புரட்டாசி மாதம் மகாலய ஸ்ராத்தம் சிங்கார வடிவேல்குமரர் இருக்கும் ஜெயந்திபுரத்திலிருந்து செய்பவர்கள் அவர்களினுடைய பித்ருக்கள் சத்தியலோகம் சென்று சேர்வார்கள். ஐப்பசி மாதத்தில் ஸ்கந்த புஷ்கரணியில் மூழ்கி குமரனை பூஜிப்பவர்களுக்கு பிறப்பு என்பதே வாராது என்று வேதங்கள் கூறுகின்றன. மார்கழி மாதத்தில் செந்தூர் குமரக்கடவுளுக்கு தயிர்ச்சோறு நிவேதித்தவர்களும் அவர் பாதம் சொல்லி துதித்தவர்களும் நாரணன் பதத்தைச் சார்ந்து நன்றாக வாழ்வார்கள். தை மாதம் 30 செந்தில் குமரவேள் ஆலயம் சென்று அகில் தூபமிட்டு அவரை வணங்குபவர்கள் தம் சுற்றத்தவர்களோடு சிவலோகத்தில் சென்று இன்புற்று இருப்பார்கள். செந்தூர் குமரக்கடவுள் திருவிழாவை நடத்தும் சிறப்பானவர்கள் 1000 பிறப்புகளில் பேரரசராக பெரும்போகம் அனுபவித்து கடைசியில் குமரன் திருவடி கூடி வாழ்வார்கள். கார்த்திகை மாதம் 30 குமரக்கடவுள் ஆலயத்திற்கு பசுநெய்யால் தீபமிட்டவர்கள் உலக இன்பங்களையெல்லாம் நெடுநாள் இன்புற அனுபவித்து கடைசியில் முருகக்கடவுள் சரணம் சேருவார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் கந்தக்கடவுள் திருமுக ஜோதி மண்டலத்தை பாராதவர்கள் கொடிய நரகில் கிடப்பார்கள். கார்த்திகை தினத்தில் நெல்லி இலையால் கந்தக்கடவுளை அர்ச்சித்து பூஜித்தவர்கள் எல்லோரும் ஒவ்வொரு இலைக்கு ஒவ்வொரு மகம் செய்த பலனை அடைவார்கள் என்று வேதங்கள் கூறுகின்றன. சூரரை வென்று வள்ளி தேவயானை இருபுறமும் இருக்க செந்திலிலே வீற்றிருக்கின்ற முருகப்பெருமான் வீரபாகுதேவருக்கு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டியருளினார். ஜெயந்தியம் பதியில் வீற்றிருந்து அருளும் குமரக்கடவுளுக்கு களிப்பூட்டி ஜாமத்திற்கு ஒரு பூஜையாக 8 ஜாமத்திற்கு 8 பூஜைகள் நடக்கும். இந்த 8 பூஜையையும் 8 வகுப்பார்கள் முறையே செய்வார்கள். அவர்கள் பேர் சொல்கின்றேன். பகல் காலம் 4 ஜாமம், அதில் முதல் கால பூஜை பிரம்மனது பூஜை. இரண்டாம் காலம் பல முனிவர்கள் பூஜிக்கும் பூஜை. மூன்றாம் கால பூஜை கந்தர்வர் சித்தர் பூஜிக்கும் பூஜை. நாலாம் கால பூஜை அஷ்டதிக் பாலகர்களோடு இந்திரன் முருகப்பெருமானை பூஜிக்கும் காலம். இரவில் வரும் ஐந்தாம் காலம் லக்ஷ்மி முதலிய சக்திகள் முருகப்பெருமானை பூஜிப்பார்கள். ஆறாம் கால பூஜை அவுணர்களும் ஆதிசேஷனும் முருகப்பெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். ஏழாம் கால பூஜை வள்ளி தேவயானையார் முருகப்பெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். எட்டாம் கால பூஜை கங்கை முதலிய நதிகளோடு கண்ணன் புரியும் பூஜை ஆகும். இப்பூஜைகளை செய்தோரும் தரிசித்தோரும் வீரபாகுதேவர் பெற்ற பெரும் இன்பமெல்லாம் பெற்று இன்புற்று இருப்பார்கள். காஷ்யபர் மனைவியாகிய அதிதி நல்ல புத்திரர்களை பெறுவதற்கு ஆசை கொண்டு நாரத முனிவரிடம் சென்று தன் விருப்பத்தை சொல்லி, இதற்கு ஒரு விரதம் எனக்கு அருளச் செய்ய வேண்டும் என்று கேட்க, நாரதர் குமரக்கடவுள் அருள் பெறுவதற்கு ஏற்ற ஒரு விரதம் சொல்கின்றேன் என்று சந்தான விரத முறையை கூறுகின்றார். கார்த்திகை மாதத்து பௌர்ணமியில் ஜெயந்திபுரம் சென்று அங்குள்ள ஸ்கந்த புஷ்கரணி முதலான 24 தீர்த்தங்களிலும் விதிப்படி ஸ்நானம் செய்து குமரக்கடவுள் விரும்பும் இந்த விரதத்தை ஒரு வருடம் அனுஷ்டிக்க வேண்டும். 24 தீர்த்தங்களிலும் மூழ்கி கோயிலை 12 முறை வலம் வந்து 12 முறை முருகப்பெருமான் பாதத்தை பணிந்து எழுந்து மாப்பாடு எனும் இடத்திற்கு சென்று வடக்கு முகமாக இருந்து குமரக்கடவுள் பாதத்தையே மனதில் பதித்து தன் மோதிர விரலால் மேற்பக்கத்தில் சக்கரமும் கீழ்ப்பக்கத்தில் முத்தலை சூலமும் மத்தியில் வேலாயுதத்தையும் தரையின் மேற்கூறிய 3 வகுப்பாகிய நிலத்தில் வரைந்து ஷோடச விதிப்படி பூஜை செய்து 12 நாள் அளவாக அன்போடு வந்தனை புரிந்து குமரக்கடவுள் கோயிலை பார்த்து சுப்பிரமணியம் என 3 தரம் ஜெபித்து கண்டத்தால் எவ்வளவு கூடுமோ அவ்வளவு உரக்க கூவி சூரன் கதியடைந்த அந்த இடத்தில் கடலில் நீராடி திரும்பவும் குமரேசன் ஆலயம் சென்று சந்நிதியில் குருமுகமாக கும்பம் ஒன்று நிறுத்தி துதித்து 16 விதத்தில் பூஜை செய்து கும்பத்தை நீரில் மூழ்கச் செய்து குமரக்கடவுளை துதித்து 12 மாதமும் குற்றமற்ற மறை அந்தணர்களுக்கு தட்சிணை தந்து அவர்களை உண்பித்து ஆறெழுத்தையும் மனதில் பதித்து கந்தனை சிந்தையில் வைத்து உபவாசம் இருந்து பின் அடுத்த நாள் பாரணை சாப்பாட்டை விதிப்படி உண்டு இந்த 12 மாதமும் செய்து கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த விரதத்தை முறைப்படி செய்து கற்ற அந்தணர்க்கு கோதானம் முதலானவை முறையை செய்து வந்தவர்கள் புத்திர பேரும் இன்னும் தாம் விரும்புகின்ற எல்லா பேறுகளும் பெறுவார் என்று நாரத முனிவர் கூறுகின்றார். இந்த விரதத்தை அந்தணர்கள் செய்தால் சாஸ்திரங்கள் எல்லாம் கற்று மிக புத்திரப்பேறு பெறுவார்கள். மன்னவர் செய்தால் சத்ருக்களை ஜெயித்து புகழை பெறுவார்கள். பல புத்திரர்களை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள். வணிகர்கள் இந்த நோன்பை செய்தால் குபேரனைப் போல தனம் படைத்து புத்திர சந்தானத்தோடு வாழ்வார்கள். வேளாளர்கள் இந்த விரதத்தை செய்தால் பெருஞ்செல்வம், புகழ், புத்திர சந்தானம் பெற்று இனிது வாழ்வார்கள். அதிதியும் மகிழ்ச்சியடைந்து நாரத முனிவரை ஆசிரியராக பாவித்து சந்தான நோன்பு ஒரு வருடம் புரிந்து குமரக்கடவுளின் அருளினால் இந்திர உபேந்திரர்களை சந்தோஷத்தோடு பெற்று சந்தோஷத்தோடு இன்று வரைக்கும் விளங்குகின்றாள். அதோடு இந்த விரதம் இயற்றியவர்கள் குமரன் அருளுக்கு பாத்திரமாகி இஷ்ட சித்தியெல்லாம் பெற்று இனிதாக இருப்பார்கள். இன்னும் எண்ணற்ற பெருமைகளை உடையது இத்தலம். கலியுகத்திலும் ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களை இன்றும் நிகழ்த்தி கொண்டிருப்பது இத்திருத்தலம். ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் அருளிய தலம் இது. இத்தகைய பெருமை உடைய திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு முருகப்பெருமான் எழுந்தருளி அவ்வாறு வீற்றிருக்க, அப்பொழுது இந்திரனை நோக்கி முருகப்பெருமான் கூறி அருளுகின்றார். இந்திரனே, தர்மத்தை விட்டு வாழ்கின்ற சூரபத்மன் முதலானவர்கள் பிறந்த வரலாறும் அவர்கள் செய்த தவமும் அந்த தவத்தால் அந்த அசுரர்கள் மேலான வரம் பெற்ற வரலாறும் அந்த வரத்தால் சிறந்து பின்னர் அரச பதவி மேற்கொண்ட வரலாறும் இன்னும் அந்த கொடிய அசுரர்கள் செய்யும் மாயமும் அவர்கள் முன்பு ஈட்டிய வெற்றியும் வலிமையும் மேம்பாடும் உங்களுக்கு அசுரர் இன்று வரை செய்து வருகின்ற கொடு வினைகளும் இவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்வாயாக என்று ஆறுமுக பெருமான் இந்திரனை நோக்கி கேட்டு அருளுகின்றார். யாவர்க்கும் தலைமைப்பாட்டுடன் விளங்கும் குமரப்பெருமான் எல்லாம் அறிந்தவர் என்றாலும் ஒன்றும் தெரியாதவர் போல இதனை கேட்க இந்திரன் உடனே தமக்கு பக்கத்தில் இருந்த வாக்கில் வல்லவரான வியாழ பகவானை பிரகஸ்பதியை நோக்கி, எமது குருவே, இந்த வரலாறுகள் எல்லாவற்றையும் எங்கள் ஆறுமுக ஐயனுக்கு கூறி அருள்வீராக என்று இந்திரன் கேட்டுக்கொள்ள, வியாழ பகவானும் மிக நன்று என்று அதற்கு சம்மதம் தெரிவித்து வெட்சி மலர் மாலை சூடியருளிய பன்னிரு திருத்தோளை உடைய குழந்தை நாயகரின் செவ்விய இரு பாதங்களையும் உச்சி மீது சேரும் வண்ணம் தாழ்ந்து வணங்கி தொழுது பிரகஸ்பதியான வியாழதேவன் கூறத் தொடங்குகின்றார். முருகப்பெருமானே, நீரோ எல்லா பொருளும் அறிவாய், அன்றியும் எல்லா உயிர்கள் தோறும் செறிந்திருப்பாய். அவ்வண்ணமாகிய பேரருள் நிலையுடைய நீ எங்களது கொடிய துயரம் நீக்கும்படி சின்னஞ்சிறிய குழந்தை வடிவு கொண்டருளி இங்கே எழுந்தருளியிருக்கின்றீர்கள். எல்லோருக்கும் கடவுளே, உமது செயலை யார்தான் அறிந்து கொள்ள முடியும்? எல்லையற்று விளங்கும் இப்புவனங்களும் எல்லா பொருளையும் எல்லா இடமும் சிறப்பினை உடைய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற மூவரும் உயிர் தொகைகள் யாவும் உமது பழமையான திருமேனியில் தெரியும்படியாக எமக்கு தோற்றமளித்து அருளினாய் கருணை கடலே முருகா. இவ்வாறு எப்பொருளும் ஆகியும் ஆகாது நினது மாய இயல்பின் பெருமையை இங்கு யாரால் உணர முடியும்? கொடிய அசுரரின் தன்மையை நீர் கேட்ட வரலாறு ஐயனே, அதை நீர் தெரிந்து கொள்வதற்காக கேட்கவில்லை. துயர்படுகின்ற எங்கள் துயர் யாவையும் களைந்து எம் உள்ளத்தை செம்மை தரும் அழிவிலா இன்பத்தை அருள் செய்ய வேண்டியே தேவரீர் இவ்வாறு இதனை கேட்டு அருளியிருக்கின்றீர்கள். உமது அருள் செயலில் இதுவும் ஒன்றாகும் என்று பிரகஸ்பதி கூறுகின்றார். எனவே முருகப்பெருமானே, அசுரர்களின் தன்மைகள் வரலாறுகள் எல்லாம் எனக்கு தெரிந்த வரையில் தேவரீருக்கு எடுத்துச் சொல்வேன் என்று வெற்றி மாலை சூடிய குமரப்பெருமானை நோக்கி மனத்தில் ஊற்றெடுக்கின்ற பெரும் மகிழ்வோடு தேவகுருவாகிய பிரகஸ்பதி வியாழ பகவான் எமது உயிர் முதலாகிய முருகப்பெருமானுக்கு அசுரர்களின் தன்மைகள் வரலாறுகள் இவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்ல தொடங்குகின்றார் என்பதோடு திருச்செந்திப்படலம் நிறைவடைகின்றது. திருச்செந்திப்படலமான 26வது படலத்தோடு kandhapuranam த்தின் முதல் காண்டமான உற்பத்தி காண்டம் நிறைவடைகின்றது. இவ்வாறு வியாழ பகவான் முருகப்பெருமானுக்கு அசுரர் தன்மைகள் வரலாறுகளையெல்லாம் கூறுகின்ற பகுதி இரண்டாம் காண்டமாக அசுர காண்டமாக அமைகின்றது. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் திருவடியை வாழ்த்தி, ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகளின் திருவடிகளையும் வாழ்த்தி நாம் திருச்செந்திப் படலத்தை நிறைவு செய்து உற்பத்தி காண்டத்தை நிறைவு செய்து தொடர்ந்து kandhapuranam த்தின் இரண்டாம் காண்டமாகிய அசுர காண்டத்தை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.